ம்
ஒருத்தருக்காக என் மேல அக்கறை இருக்கா?
பௌர்ணமி அன்னைக்கு நிலா இங்க வரும், பாதி வெளிச்சம் இங்க இருக்கும்.
உங்ககிட்ட மட்டும் என் மேல எவ்வளவு பாசம். எனக்கு என்ன கைமாறு செய்ய போற?
ம்
ஆனா இங்க போன உடனே பௌர்ணமி முடிஞ்சு போயிடும்.
உன் மேல இருக்கிற பாசத்துல பேசலாம்னு நினைச்சியா?
ம்
அந்த அதே தான் நம்ம பௌர்ணமின்னு சொல்றோம்.
டாக்டர் கிட்ட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம்னு.
டேய், அது பேர் பௌர்ணமி இல்ல, சந்திர கிரகணம்.
டீச்சர் சார் சார் பகல் எப்போ வருங்க, நைட் எப்போ வரும்?
சந்திர கிரகணம்.
சூரியன் வந்தா பகலா?
விஷயம் விஷயம் கேட்டுட்டாங்க.
இந்த உலகம் உருவானதுல இருந்து, பூமி உருவானதுல இருந்து நைட்டா தான் ஆயிடுச்சு,
இவ பெருசுன்னு சொன்னா எவ்வளவு சொல்ற? இவ பாரு, நாய் மாதிரி அதே வரும். சகுனம் பாக்குறவன் பூனைய மடியில கட்டிட்டு போற மாதிரி இருக்கு. தேவையாவன் அவன் வருவான்.
சரி சரி.
கமிஷனர் தப்பிச்சிருக்காருன்னு தெரியாது.
வந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் தான் சூரியன் வந்துச்சு.
ரவுடிசத்துல இறங்கினா போலீஸ் கூப்பிடாம பின்ன பொண்ணு கொடுக்குவா கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனா நம்ம ரேஞ்ச் தான் அதிகமாகும்.
அதுக்கப்புறம் தான் குழந்தைங்க பிறந்தாங்க.
ஆ
சவுண்ட் கம்மி பண்ண.
அதுக்கப்புறம் தான் தான் எல்லாமே உருவாச்சு.
எல்லாமே.
கடவுள், பறவைகள், விலங்குகள், மனுஷங்கள்
ஆ ஆ ஆ
எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
எல்லாரும் தினமும் நீங்க இங்க கடவுள் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு பலன்னா சொல்றேன்.
ஆ ஆ
நான் வானம் பார்த்த ஒரு ப- ஒரு நாள் மீனுக்கும் தான் ஒரு நாள் ஒரு பறவை வந்துச்சா.
ஆ இதெல்லாம் படைச்சது யாரு? ம் ம்
அந்த பறவை எனக்கு கொஞ்சம் தான் போயிட்டுன்னு சொன்னிச்சா.
ம்
இந்த பறவைக்கு வண்ணம் நிறைய, அது நிறைய வண்ணமா இருக்குதா ஒரு கிளி.
ம் ம்
அது பேர் என்னன்னா வண்ண கிளி.
ஏ பச்சை வண்ண கிளி.
இல்ல, பஞ்சவர்ண கிளி, பச்சை வண்ண கிளி,
ஆ சரி, ஓகே.
பச்சை வண்ண கிளி உரு
பச்சை பஞ்சவர்ண கிளி.
பஞ்ச வண்ண கிளி.
ம்
அ- அந்த பஞ்ச வந்த கிளி தான் வருத்தப்பட்டு கடவுள்கிட்ட போச்சுல, அதுக்கு தான் இந்த இது அ- அந்த வண் வண்ணம் வண்ணம்.
ம் ஆ என்னது? இந்தாங்க இந்தாங்க. ஆ இருங்க வரேன், இருங்க வரேன். ம்
அந்த
எரேஸ் பண்ணிட்டு சுத்தமா சொல்லி கொடுங்க சார், எனக்கு கொஞ்சம் நல்லா புரியணும்.
புடி வரேன்.
அதனால நல்லா சொல்லி கொடுங்க.
ஐயோ அத்தை, இது நான் தண்ணியில தொட்டுக்கணும் இதை மட்டும்.
பஞ்சவர்ண கிளி,
அஸ்வினி
அப்பதான்
பஞ்சவர்ண கிளின்னு ஒரு கிளி பேர் சொன்னே, அதை மறுபடியும் சொல்லு.
கிட்ட வந்து கிட்ட வந்து
நம்ம இங்கே காணாமே.
இங்க உட்காந்துங்க. ஆ அப்படியே அந்த இது மாதிரி.
அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
எதுங்க?
கழுவுனாதான் நான் அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ, ஆ.
பண் பூமி ப- கடவுள்கிட்ட
சரி சரி.
கோகுல் கொஞ்சம் மேல வரேன், மேல வரேன்,
பஞ்சவர்ண கிளி வந்ததுக்கு
ஆ
மேல வரேன். பஞ்சவர்ண கிளி மறுபடியும் சொல்லு கவி.
பஞ்சவர்ண கிளி கடவுள்கிட்ட வந்ததுக்கு நிறைய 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 கலர்ஸ் கொடுத்தாங்க
இங்க இங்க வரேன், இந்த இடத்துல வரேன்.
ம் யார் கொடுத்தாங்க கலரு?
பஞ்சவர்ண கிளிக்கு. கடவுள் கடவுள் கொடுத்தாங்க.
அடேடே. ஆ ஆ
அதுக்கு நிறைய எவ்வளோ இ- இவ்வளோ க- இவ்வளோ கலர் இருக்கும்.
ம் ஆ
ஆனா நீங்க அது எண்ணவே முடியாது.
அது கலர் பேர் சொல்லுங்களேன்.
அது அ- அது அது அடுத்த நா- அது அடுத்த நாள் ஒரு மிஸ் வருவாங்க, அவங்களுக்கு தான் தெரியும்.
ம் ஆ, அடுத்த நாள் வர மிஸ் பேர் என்ன?
சார்மி.
சார்மியா?
அது அக்கா தான் இன்னைக்கு தான் வரும்.
ஆஹா, அவங்க மட்டும் தான் மிஸ்ஸா?
அவங்களும் மிஸ் தான், நானும் மிஸ் தான்.
ஆஹா.
அடுத்த நாள்.
ஆ, முடிஞ்சு போச்சு. அடுத்த நாளா?
ஆமா.
அந்த துணி எடுத்து க்ளீன் பண்ணுங்க, கையில க்ளீன் பண்ணி. அது வரைக்கும் பாருங்க, அது வரைக்கும் க்ளீன் பாருங்க சார். அப்புறம் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்களா?
சொன்ன.
என்ன சொன்னீங்க?
அந்த பஞ்சவர்ண கிளி.
அது சொல்லியாச்சு. சூரியன் வந்தா பகலா, சந்திரன் வந்தா பகலா?
ஆ,
விளக்கமா சொல்லுங்க.
சந்திரன் வந்தாதான் நைட்டு,
ஆ, சூரியன் வந்தா?
சூரியன் வந்தாதான் பகல்.
ஆஹா, சூரியனால என்னென்ன நன்மைகள்?
அதுவா?
ஆ.
அதான் நம்மளுக்கு தேவனும் அவன், அதுவும் நம்மளுக்கு தேவன் தான்.
ஆஹா, அப்ப சந்திரன்?
அதுவும் நம்மளுக்கு தேவன் தான்.
ஆஹா.
ஏன்னா நிலா கடவுள்.
ம். சரி, வேற எதுனா இருந்தா எனக்கு சொல்லி கொடுங்க.
நானே ஒரு நாள் நைட்டு சொன்னல.
ஆ, என்ன சொன்னீங்க?
அந்த ஒரு நாள் சொன்னல.
ஆ. ம்.
அது.
என்னது? எனக்கு சொல்லவே இல்லை. எனக்கு சொல்லலையே. அது என்னது? அங்க என்ன கடவுளா இருக்காரு? ஆஹா. சரி சரி. கிளாஸ் கிளாஸ் முடிஞ்சுதா?
அடுத்த நாள். அடுத்த நாள்.
ஆ.
அடுத்த நாள் சாமி மிஸ் வருவாங்களா? இ- இதான் நான் தான் புது மிஸ்ன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
நான் தான் புது மிஸ்.
ஆ.
அந்த மஞ்சள்.